அந்த சோதனையிலே அவன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு அவனுக்காக வேண்டிக் கொண்டார். தோல்வியில கூட வெறுத்து ஜெயிக்க வைக்கிறார். தடுமாற்றத்துல கைப்பிடித்து தூக்கி விடுகிறார். இடறுதல்ல கடிந்து கொண்டு அவனை தப்பு வைக்கிறார். சோதனையில் அவனுக்காக செபிக்கிறார். பின்மாற்றத்துல பேதுரு மனம் கசந்து அழுது இயேசுவினிடத்துல வரல, பின்மாற்றத்தை நோக்கி போகிறார். நீ அழுறதோட ரொம்ப முக்கியம் என்ன தெரியுமா? அழுது அவரிடத்துல வரணும். அவன் நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்மாற்றத்துல போனான். அப்படி போன பிறகும் இயேசு அவனை தேடி வருகிறார். இவ்வளவு செய்து பேதுருவினிடத்துல இத்தனை அன்பை காண்பித்த இயேசு கடைசியாக ஒரே ஒரு கேள்வி கேட்கிறார். யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரை பார்க்கிலும் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா? இதே கேள்வியை பரிசுத்த ஆவியானவர் மிக அத்தனை வாலிப உள்ளங்களுக்கு முன்பதாக வைக்கிறார். நீ தோல்வியை கண்டவன், தோல்வியை கண்டவள், நீ தடுமாற்றத்தில் இருக்கிறவன், இடறுதல்ல கூட இருக்கலாம், சோதனையில் இருக்கலாம், பின்மாற்றத்தில் இருக்கலாம். இதிலெல்லாம் உனக்கு ஜெயம் தர, உன்னை திருப்பி கொண்டு வர, உன்னை கை தூக்கி எடுக்க, உனக்கு மறுபடியும் வாழ்வு தர அவர் ரெடியா இருக்கிறார். அவர் கேட்கிறது ஒன்னே ஒண்ணுதான். உன் பேரை சொல்லி தெளிவா, யோனாவின் மகனாகிய சீமோனே, உங்க ஒவ்வொரு பெயரை சொல்லி கர்த்தர் கேட்கிறார். இங்க இருக்கிற எல்லாரை பார்க்கிலும் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? பேதுரு சொல்லுகிறார், ஆமாண்டவரே. ஒரு எஸ் போதுங்க, உனக்கான திட்டம் ஓபன் ஆகும்.